எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் V1 MEDIA. இப்போ நாம் எங்கே வந்திருக்கோன்னா, ஈரோட்டில் இருக்கிற nerifoundation முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம். இந்த முதியோர் இல்லத்தை மேஜிக் ராமகிருஷ்ணன் அவர்கள் தனது குறைவான வருமானத்தில் நடத்திட்டு வராரு. வாங்க முதியோர் இல்லத்தை பார்ப்போம்.
என் பேர் அந்தோனி சார். நான் வந்து எனக்கு மொதல் பெயிண்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு பார்வை இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டு கண்ணும் தெரியாது. அவங்க எங்கள் வீட்டில் வந்து யாருமே என்னை கவனிக்கிறதில்ல. என்னை ஒருத்தர் தெரிஞ்சவங்க வந்து எங்கள் இட்டுன்னு வந்து சேர்த்து விட்டாங்க. அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் நான் 13 வருஷமாக ஆயிடுச்சு எனக்குங்க. நான் எந்த ஒரு குறை இல்லாமல் என்னை நல்லா கவனிக்கிறாங்க. எந்த இது இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்க. வீடு மாதிரி இங்கே நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இருந்தும் எந்த பிரயோஜனம் இல்லை. அவங்க யாரும் என்னை வந்து பார்க்குறதில்ல. என்னை எல்லாமே இவர் தான் பார்த்துக்கிறாரு. எங்கள் அப்பா மாதிரி, எங்கள் அண்ணன் மாதிரி, தம்பி மாதிரி.
வணக்கங்க, என் பேர் சுப்பிரமணியம். ஒரு திசை தெரியாத பறவை மேலே பறந்து அது வழி தெரியாத இருந்ததுன்னா இங்கே எங்கள் நண்பர்கள் இங்கே கொண்டாந்து விட்டாருங்க. அதிலிருந்து இவர் தான் பார்த்துக்கிறாரு. ஆஸ்பத்திரிக்கோ எல்லாத்துக்கும் இவர் தான் பார்த்துக்கிறாரு. நல்ல ஒரு எனக்கு கிடைச்சது ரொம்ப வரப்பிரசாதம் மாதிரி ராமகிருஷ்ணன் அவர்கள்.
சொந்த பந்தெல்லாம் இருக்காங்க.
சொந்த பந்தம் நிறையா இருக்கிறாங்க. ஆனால் ஃபோன் பண்ணாலும் சரி நீங்கள் எடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொந்தக்காரர் இருக்கிறாங்க. அது சொந்த பந்தங்கிறது நம்ம இங்கே இருக்கிறவங்க தான். இப்போதைக்கு நமக்கு வந்து எல்லோரும் கையை விட்டாங்க. இப்போ நாங்கெல்லாம் தான் ஒரு சொந்த பந்தம். இங்கே இருக்கிறவங்க தான் எல்லோரும் இருக்க, நாங்கள் தான் சொந்த பந்தம் எல்லாம்.
இங்க இருக்கிறது எப்படி இருக்கு?
இங்கே இருக்கிறவங்க ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கலாம். நம்ம வீட்டில் எப்படி இருக்கிறோம், வீட்டில் கூட எல்லாம் நிறைய பிரச்சனை. இங்கே அதெல்லாம் இல்லை. நம்மளே சமையல் ஆக்கலாம், சமையல் செஞ்சுக்கலாம். உங்களை போல் ஒரு வெளியில் இருக்கிறவங்க செய்கிறாங்க. இவர் உதவி உடனே நம்ம ஏதாவது கேட்டோமா, ஆஸ்பத்திரி செலவாவது நம்ம போனோமா, இல்லை எங்கள் பொண்ணுங்க ஏதாவது மெட்ராஸ் நாம் போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னோமா, உடனே அவர் பஸ்ஸுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புவார். அது இன்னொரு முக்கியம் என்ன விஷயம் அப்படின்னா, பாக்கெட்லேருந்து அவர் கேட்ட இருந்துடுச்சுன்னா அப்போவே கொடுத்துருவார். நான் 2-3 நாளைக்கு முன்னாடி போகிறேன் நான் மெட்ராஸு, சரி இந்தாங்க நான் உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு கொடுத்துருவார். அவர் வந்து இந்த பாக்கெட்லேருந்து இப்படி தடவுறது கூட தடவ மாட்டார்.
அந்த இருந்ததுன்னா எடுத்து கொடுத்துருவார். நேற்று கூட ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்னு சொன்னால் உடனே அந்த பையன் கையில் கொடுத்து விட்டு 50 ரூபா கொடுத்து விட்டு மொதல் போய் காலைல பாருங்க அப்படின்ட்டார். அந்த மாதிரி ஒரு கிடைக்கிறது ரொம்ப வரும். அதான் ஒரு பறவை வந்து திசை தெரியாத போய் முழிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அந்த மாதிரி இருக்கும்போது என் நண்பர்களுங்க கொண்டாந்து விட்டாங்க. விட்டுல இருந்து நம்ம ரொம்ப அது மாதிரி இதை விட என்ன பெரியதுன்னா, நான் உடம்பு கவனிக்காத நான் கார்பெண்டர் வேலை செய்கிறேன். அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த உடம்பை கவனிக்கலை, வேலை வேலைன்னு போயிட்டோம். இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தோங்கன்னா சுகர் இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து ஹெல்த்து வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. அதுதான் பெரிய ஒரு முக்கியம். சாப்பாடு போக்குவரத்தும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சுதந்திரம் தான், நம்மளே அரிசி போட்டுக்கலாம், நாங்களே ஆக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
பசங்க பிள்ளைங்கள?
பையன் ஒரு பையன் அவன் குடிகாரனாக போயிட்டான். அவன் ரொம்ப மோசமாக போயிட்டான். சென்னையில் 2 பொண்ணுங்க இருக்குது. அது ஒரு பொண்ணு வீட்டுக்கு போக முடியாது. அது வந்து அவங்க ஆரம்பத்துலேயே பையன் குடிக்கிறதுனால அவங்க வந்து அவங்க ஒத்துக்கலாம். பெரிய பொண்ணு பாவம் ஒன்றும் வசதி கிடையாது. அது நல்லா இருந்ததுன்னா நம்மளை பார்த்துக்கும். அது ஒரு வசதியும் கிடையாது. அதை 2 குழந்தைகளை வச்சு கஷ்டப்படுது. 2 பொண்ணும் அங்கே தான் இருக்கும், சென்னையில் தான் இருக்கும். மொத்தம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இல்லம் நடத்துறதுக்கு கொஞ்சம் வெளியூருக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த இல்லம் வந்து, ஏன்னா அவர் வந்து இந்த குறைஞ்ச வருமானம், அந்த வருமானத்தில் வச்சு அவர் செய்கிறார் அப்படின்னா ரொம்ப பெரிய அதிசயமான விஷயம். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு மகத்தான சாதனைன்னே சொல்லலாம். ஆனால் வெளியே வந்து கொஞ்சம் ஹெல்ப் வரணும். ஹெல்ப் வந்ததுன்னா இந்த பணங்காசு இந்த இதுகளை நிறைய ஏதாவது வந்ததுன்னா கூட பொருள் அந்த மாதிரி வந்ததுன்னா அவர் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார். அந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகும். நல்லா ஒரு பெரிய இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த கட்டடம் கூட மேலே உயர போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
என் பேர் முரளிதரன். நான் சென்னையை சேர்ந்தவன். இங்கே ஈரோடுக்கு வந்து 40 வருஷமாச்சு. நான் பண்ணது சமையல் தொழில். ஓரளவு நல்லா தான் இருந்தேன். சில சேராத பழக்கங்களால், என்னுடைய தவறான செயற்கையால் அது கொஞ்சம் தடுமாறி போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் நண்பர் ஒருத்தர் மூலியமாக இவரை அறிமுகம் பண்ணார். நான் இங்கே வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது. எந்த விதமான நெருக்கடியும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க சொன்னதை விட இது இங்கே நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை தரம், எனக்கு வயசு 80.
நான் கொஞ்சம் படித்தவன் தான், பிஎஸ்சி வரலையும் படிச்சிருக்கேன். 73லேயே பிஎஸ்சி டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கேன். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தேன். ஆனால் அரசாங்க உத்தியோகத்தில் இந்தியாவிலேயே முதல் முதல் பேட் பாய்னு அந்த அரசாங்க சர்டிஃபிகேட்டில் வாங்கினாங்க. சர்டிஃபிகேட்டை வச்சு என்ன ஒன்றும் செய்ய முடியாது என்னால். எனக்கு
குழந்தைங்க, பசங்க, குழந்தைங்க அவங்கள இருக்காங்க.
ஒரு பையன், அவனுக்கு கல்யாணம் MBA படிச்சிருக்கிறான். கல்யாணம் பண்ணி சென்னையில் இருக்கிறான். அவன் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணான். அதனால் நான் பிராமின், அவன் அங்கே எங்கள் ஜாதி பிரச்சனையில் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்ததுனால நாங்கள் வேறு இடத்துக்கு போனோம். அப்புறமும் அவர் மனைவியை பார்த்து கொஞ்சம் சேர்ந்து பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் 30 வருஷமாக நான் அவனை விட்டு விலகி இருக்கிறேன். எந்த விதமான போக்குவரத்தும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. அவன் பார்க்கறதுக்கு ரெடி, நான் தான் பார்க்க விருப்பம் இல்லை. எப்போ ஒரு தகாத ஒரு வார்த்தையை சொன்னானோ என்னுடைய தன்மானம் தவிர்க்கப்பட்டது.
என் பேர் கார்த்திங்க. சொந்த பந்தம் வந்து என்ன KK நகர் இல்லத்தில் வந்து என்னை சேர்த்தாங்க. அங்கே எனக்கு பிடிக்காம முத்தம்பாளையத்தில் சார் வச்சிருந்தார். அங்கே வந்து சேர்ந்தேன். சேர்ந்து 7 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷமாக முத்தம்பாளையத்தில் சார்கிட்ட தான் இருக்கிறேன். எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் அவர் தான் பார்க்குறாரு. சொந்த பந்தங்கள்லாம் யாரும் வந்து எட்டி பார்க்கறதில்ல.
இங்கே எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
சார்ட்ட வந்து 7 வருஷமாக அதனால அவர் தான் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறாரு. எனக்கு அப்பா அம்மா சொந்த பந்தமெல்லாம் சார் தான்.
இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குங்க.
மேஜிக் ராமகிருஷ்ணன் அவர்கள் முதியோர் இல்லம் மட்டும் இல்லாமல் வாரத்தில் 3 நாட்கள் ஏழைகளுக்கு இலவசமாக உணவளிச்சிட்டு வராரு.
வணக்கம், என்னோடய பேர் வந்து ராமகிருஷ்ணன். நான் பார்த்தீங்கன்னா nerifoundation சொல்லிட்டு ஒரு ஆதரவற்றோருக்காக ஒரு பாதுகாப்பாக நடத்திட்டு வந்துட்டுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷம் நடத்திட்டு இருக்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா காசு பணம் இல்லாதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஏதாச்சும் நலனை உருவாக்கணுங்கிற எண்ணத்தோட இதை நான் வந்து இலவசமாக நடத்திட்டு இருக்கிறேன் நான். என்கிட்ட மொத்தம் 25 நபர் இருக்காங்க இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில் ஒரு வயசான ஒரு ரொம்ப ஒரு 15 வருஷம் 16 வருஷத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருந்தார். அவருக்கு எதாவது உதவி செய்கிறதுக்காக போனேன். அவர் ஒரு முதியோரத்தில் போய் சேர்த்தும் போது பணம் கேட்டாங்க. அந்த பணம் இல்லாதவங்கள்ட்ட வாங்காதீங்க, இருக்கவன்ட்டு வாங்கிங்கன்னு சொல்லிட்டு அந்த முதியோரத்தை வந்து நீங்களே ஆரம்பிங்க, அப்போ ஆரம்பித்தா தான் அதோட கஷ்டம் தெரியும்னாங்க. அதனால் சரி, பணம் இல்லாதவங்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காகவும் இதை வந்து நான் இலவசமாக நடத்திட்டு இருக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த nerifoundation எப்படி நடத்துகிறேன்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் பண்ண மெஜிஷியன் நான். அந்த மேஜிக் ஷோ பண்ணி அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு நான் நடத்திட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்களே வந்து சொந்தமாக ஒரு 7 பொருள் சொந்தமாக தயார் பண்ணுறேன். Phenyl, soap oil, Lysol, Harpic, Vim gel, இந்த மாதிரி நான் சொந்தமாக தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணி அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு நான் பண்ணிட்டுருக்கோம் நாங்கள். அதே மாதிரி நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய பேர் ஒரு 2-3 பேர் வந்து எங்களுக்கு வந்து பர்த்டே வந்து நினைவு நாள், பிறந்த நாள், இங்கே வந்து எங்களுக்கு திருமண நாள்லாம் இங்கே வந்து கொண்டாடும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா முதியோர் இல்லைன்னா இல்லை மாதிரி இருக்காது, வீடு மாதிரி தான் இருக்கும். வீட்டில் சொந்த பந்தம் இல்லாதவங்க வந்து இங்கே ஒரு எல்லாம் ஒரு கூட்டு சொந்தமாக நாங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம்.